தமிழ்நாட்டில் கலவரத்தை தூண்ட நினைக்கும் பிரிவினைவாதிகளின் திட்டம் ஒருபோதும் நிறைவேறாது என அமைச்சர் Regupathy திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin பிறந்த தினத்தையொட்டி புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகர பகுதியில் இல்லம் தேடி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. நகர செயலாளர் ராஜேந்திரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் Regupathy கலந்து கொண்டு 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உதயம் சண்முகம், நகர்மன்ற தலைவர் ஆனந்த், ஒன்றிய செயலாளர்கள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். நிகழ்வில் பேசிய அமைச்சர் Regupathy, தமிழ்நாட்டில் எப்படியாவது கலவரத்தை தூண்டிவிட வேண்டுமென கும்பல் ஒன்று முயற்சித்து வருவதாகவும் அந்த கும்பலின் கனவு ஒருபோதும் பலிக்காது என திட்டவட்டமாக தெரிவித்தார்.
எல்லோரும் சமம் என்று நாங்கள் சொல்லுகிறோம், நீங்களும் சொல்லுகிறீர்கள். அப்புறம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதானே? அதை விட்டுவிட்டு அங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கின்ற பாகுபாடை, வித்தியாசத்தை பார்க்கின்றவர்கள் நீங்கள். ஆனால் யார் உயர்ந்தவன் யார் தாழ்ந்தவன் என்று பார்க்காமல் எல்லோரும் ஒன்று, எல்லோரும் அண்ணன் தம்பிகள் என்று பார்க்கின்றவர்கள் நாங்கள். இதுதான் எங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள வேறுபாடு. நீங்கள் எதையாவது காட்டி ஏமாற்றி விட்டு போய்விடலாம் என்று எண்ணுகிறீர்கள். நீங்கள் என்றைக்குமே கால் வைக்க முடியாத ஒரு மண்ணாக தமிழ் மண் என்றைக்கும் இருக்கும். இது திராவிட மண்.
தமிழ்நாட்டில் கலவரத்தை தூண்ட நினைக்கும் பிரிவினைவாதிகளின் திட்டம் ஒருபோதும் நிறைவேறாது என அமைச்சர் Regupathy திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin பிறந்த தினத்தையொட்டி புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகர பகுதியில் இல்லம் தேடி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. நகர செயலாளர் ராஜேந்திரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் Regupathy கலந்து கொண்டு 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உதயம் சண்முகம், நகர்மன்ற தலைவர் ஆனந்த், ஒன்றிய செயலாளர்கள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். நிகழ்வில் பேசிய அமைச்சர் Regupathy, தமிழ்நாட்டில் எப்படியாவது கலவரத்தை தூண்டிவிட வேண்டுமென கும்பல் ஒன்று முயற்சித்து வருவதாகவும் அந்த கும்பலின் கனவு ஒருபோதும் பலிக்காது என திட்டவட்டமாக தெரிவித்தார்.
எல்லோரும் சமம் என்று நாங்கள் சொல்லுகிறோம், நீங்களும் சொல்லுகிறீர்கள். அப்புறம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதானே? அதை விட்டுவிட்டு அங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கின்ற பாகுபாடை, வித்தியாசத்தை பார்க்கின்றவர்கள் நீங்கள். ஆனால் யார் உயர்ந்தவன் யார் தாழ்ந்தவன் என்று பார்க்காமல் எல்லோரும் ஒன்று, எல்லோரும் அண்ணன் தம்பிகள் என்று பார்க்கின்றவர்கள் நாங்கள். இதுதான் எங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள வேறுபாடு. நீங்கள் எதையாவது காட்டி ஏமாற்றி விட்டு போய்விடலாம் என்று எண்ணுகிறீர்கள். நீங்கள் என்றைக்குமே கால் வைக்க முடியாத ஒரு மண்ணாக தமிழ் மண் என்றைக்கும் இருக்கும். இது திராவிட மண்.